சுகர் பேஷண்ட் வந்து என்கிட்ட ஒரு டவுட் கேட்டாங்க. சார், இந்த மாதிரி வெறுங்காலில் நடக்கிறது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி நான் நடக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் நடக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நடந்துக்கிறலாம். இப்போ வெளியில் நடக்கிறீங்க, இல்லை மொட்டை மாடியில் நடக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சூடான தரையோ, சில்லுன்னு ஒரு தரையோ, இல்லை ரொம்ப மேடும் பள்ளமாக இருக்குது, இல்லை கல் மண்ணுமா இருக்குன்னா அதில் நீங்கள் வெறுங்கால் நடக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கிறணும். ஏன் அப்படின்னா டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்லக்கூட இந்த காலுக்கான நரம்பு நரம்புக்கா நரம்பு சப்ளைக்கான ரத்த ஓட்டம் வந்து கம்மியாகும். ஸோ கால் நரம்புக்கான ரத்த ஓட்டம் கம்மியாகிறதுனால இந்த உணர்ச்சி எல்லாமே கம்மியாயிரும். ஸோ நீங்கள் எங்கே வைக்கிறீங்க, சூடான தரையில் வைக்கிறீங்களா இல்லை கல் மண்ணு மேலே வைக்கிறோமா அப்படின்றதே தெரியாமல் போயிடும். சம்டைம்ஸ் புண்ணானா கூட அந்த பெயின் தெரியாது. அதுவே நாளடைவில் வந்து ஒரு பெரிய புண்ணு, அதாவது டயபெட்டிக் ஃபுட் அல்சர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பெரிய புண்ணாகிற கூட சான்ஸ் இருக்கும். அதனால் எப்பயுமே வந்து உங்களுக்கு நம்மளுக்கு காலுக்கு ஃபிட் ஆகிற கரெக்டான ஒரு செப்பலை தேர்ந்தெடுத்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். வெறுங்காலில் வெளியில் நடக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். Thank you.